ஹலோ, வணக்க நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் அத்தியாயம் 4 கம்சனுடைய அட்டூழியங்கள், அதாவது கம்சன் ஏழாவது பிறந்த குழந்தையை என்ன செய்தான், அதுக்கப்புறமா என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, கிருஷ்ணர் எப்படி பிறந்தார், எங்கே வளர்ந்தார், கம்சன் என்னென்ன திட்டம் போட்டான் அந்த குழந்தையை கொலை செய்வதற்காக அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நம்ம இந்த 4வது அத்தியாயத்தில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எதுனாலும் உடனே கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படணும்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணிவிடுங்க. ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வசுதேவர் கொண்டு போன ஆண் குழந்தையை யசோதா பக்கத்தில் வச்சுக்கிட்டு அங்கே இருந்த பெண் குழந்தையை எடுத்துகிட்டு என்ன சிறைச்சாலைக்கு வந்துட்டார். ஜெயிலில் குழந்தைய கரெக்டாக யார் தேவகிக்கு பக்கத்தில் வச்சுட்டாரு. வச்சுக்கிட்டு கரெக்டாக பார்த்தாரு. கதவுகள் வாயில்கள் எல்லாம் சரியாக மூடியிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு முன்னாடி காவலர்கள் அவருடைய கையில் எப்படி விலங்கு கட்டி வச்சுருந்தாங்களோ அதே போல் எந்த ஒரு சந்தேகமும் வராத அளவுக்கு தன்னுடைய கையில் விலங்கை மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு அமைதியாக உட்காந்துருந்தார். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் குழந்தையினுடைய அழுகுரல் சத்தம் கேட்டுச்சு. அழுகுரல் சத்தம் கேட்ட உடனே அங்கே இருந்த காவலர்கள் அப்படியே கண் முழிச்சு பார்க்குறாங்க. ஓ, புதுசாக பிறந்த குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டிருக்கு, அப்போ புதுசாக தேவகிக்கு குழந்தை பிறந்தாச்சு அப்படிங்கிறத காவலர்கள் முடிவு பண்ணி ஏற்கனவே இந்த செய்திக்காக தான் கம்சன் அங்கே காவல் இருக்கான். உடனே காவலர்கள் எல்லாரும் எழுந்து கம்சன்கிட்ட போய் குழந்தை பிறந்திருக்க விஷயத்தை தெரிவித்தாங்க. உடனே கம்சன் படுக்கையிலேருந்து எழும்புனான். எழும்பி என்னுடைய வாழ்வை முடிக்க இருக்கக்கூடிய அந்த யமன் வந்து விட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய இடத்த நோக்கி புறப்பட்டு வந்தான். தன்னுடைய அண்ணன் கம்சன் வருவதை பார்த்த உடனே தேவகி சொன்னான், அமைதியான குரலில் அவன்கிட்ட வேண்டாம் எப்படின்னா, என்னுடைய அன்பு சகோதரனே, இந்த பெண் குழந்தையை நீ கொன்றாத, கொல்ல வேண்டாம். ஏன்னா இந்த பெண் குழந்தை உன்னுடைய மகனுக்கு மனைவி ஆகக்கூடியவள். அதனால் இந்த பெண் குழந்தையால் உனக்கு எந்த ஒரு துன்பமும் உனக்கு நேரப்போகிறதே கிடையாது. உனக்கு கிடைத்த குறியின்படி பார்த்தா ஒரு ஆண் குழந்தை தான் கொல்லணும் உன்னை. அதனால் இந்த பெண் குழந்தையால் உனக்கு எந்த பாவமோ துன்பமோ நேரப்போவதில்லை அப்படின்னு நான் உனக்கு வாக்களிக்கிறேன். அதனால் இந்த பெண் குழந்தையை கொல்லாத சகோதரனே, நீ இதுக்கு முன்னால் எனக்கு சூரிய ஒளி பொருந்திய குழந்தைகள் எத்தனையோ குழந்தைகள் எனக்கு பிறந்த குழந்தைகளை எல்லாமே நீ கொன்னுட்டா. அது உன்னுடைய தவறு இல்லை. அது நீ உன்னுடைய சிந்தனையில் செய்ததில்லை. உன்னுடைய நண்பர்கள் உனக்கு கொடுத்த ஆலோசனையின்படி தான் நீ அதை செஞ்சிருந்தா. அதனால் இந்த ஒரு பெண் குழந்தை விட்டுரு, என்னுடைய பெண் குழந்தையாக இது என்கிட்ட வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டா. கம்சன் என்ன சாதாரண மனுஷனா? கம்சன் வந்து ஒரு அரக்கன். அவன் என்னன்னு அவங்க அக்கா சொன்னாலும் அதை கேட்பானா? அதனால் அவன் என்ன பண்ணான்னு, அவங்க அக்கா கையில் இருந்த குழந்தைய அப்படியே வாங்கி பறித்து அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்லால் அடித்து கொல்லுவதற்காக முயற்சி பண்ணினான். உடனே அந்த குழந்தை அவனுக்கு கையில் இருந்து நழுவி ஆகாயத்தை நோக்கி சென்று அதுக்கு கையில் வில்லு, வேலு, அம்புகள், மணி, சங்கு, சக்கரம், கதை, கேடயம் இதெல்லாம் தாங்கி 8 கைகளோட அழகான ஆடை அணிந்த ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு விஷ்ணுவினுடைய இளைய சகோதரியாக காட்சியளித்தாங்க. உடனே துர்காதேவி மேலே இருந்தபடியே கம்சன் நோக்கி சொன்னாங்க, கொடியவனே, என்னை நீ எப்படி கொல்ல முடியும்? உன்னை கொல்லவிருக்கும் குழந்தை எனக்கு முன்பாகவே இவ்வுலகில் எங்கோ பிறந்திருக்கிறது. உன் அப்பாவி சகோதரியிடம் இவ்வளவு கொடுமையாக நடந்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருந்தே சொன்னாங்க. இதை கேட்ட கம்சனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அது ஒரு பேரிடியாக இருந்துச்சு. மிகுந்த அச்சத்துக்கு உள்ளாயிட்டான். அதனால் இப்போ என்ன பண்ணான்னா, அவனுக்கு அவனுடைய தங்கை மீதும் மைத்துனருடைய மீதும் வந்து ஒரு அனுதாபம் வந்துடுச்சு. அனுதாபத்தினால என்ன பண்ணான்னா, அவங்க கையில் இருக்கக்கூடிய விலங்கை கட்டவிழ்த்து விடுதலை செய்ய சொன்னான். இப்போது கம்சன் வந்து மிகுந்த பணிவோடு அவங்ககிட்ட பேச தொடங்கினான். அன்பான தங்கையே, மைத்துனரே, என்னுடைய சொந்த மருமக்களையே நான் கொன்று இவ்வளோ அசுரத்தன்மையாக நடந்துக்கிட்டேனே, இந்த செயலால் வந்து எனக்கு என்ன விளைவு நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பிரம்மகத்தி குற்றத்திற்கு ஆளாகக்கூடியவங்களை வந்து அனுப்பப்படக்கூடிய நரகத்திற்கு ஒருவேளை நானும் போக நேரிடலாம். ஆனால் அந்த அசரீரியினுடைய வாக்கு வந்து உண்மையாகாததை நினச்சா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. பொய்யான பிரச்சாரம் மனித சமுதாயத்தில் மட்டும் நடப்பதில்லை, ஆகாயவாசிகளும் இப்போது பொய் பேச தொடங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர்களுடைய பேச்சை நம்பியதால் தான் நான் என்னுடைய சகோதரியினுடைய பல குழந்தைகளையும் கொன்று அந்த கொலை பாவத்துக்கு வந்து ஆளாகி நேர்ந்துச்சு. எனதருமை வசுதேவரே, தேவகியே, நீங்கள் ரெண்டு பேரும் உயர்ந்த ஆன்மாக்கள். உங்களுக்கு வந்து நான் எதுவுமே கற்றுத்தர வேண்டியதில்லை, ஏன்னா உங்களுக்கே எல்லாமே தெரியும். என்னுடைய அன்பான சகோதரி தேவகியே, நீ வந்து மிகவும் மென்மையான தன்மை உடையவள், அன்பானவள். என்னால் உன்னுடைய குழந்தைகள் வந்து அழிவு ஏற்பட்டதற்கு வந்து என் மேலே வந்து நீ எந்த வருத்தமும் கொள்ளாத. இதெல்லாம் நான் செய்யலை, ஏன்னா இவை எல்லாமே வந்து நமக்கு முன்னாலே விதிக்கப்பட்ட ஒரு விதியின்படி தான் நடந்தது. ஒருவன் தான் விரும்பாட்டாலும், தான் இந்த மாதிரிலாம் தப்பு செய்யணும்னு அவன் விரும்பாட்டா கூட ஏற்கனவே அவனுக்கு விதித்துள்ள விதியின்படியினுடைய நடக்க வேண்டியதாக இருக்குது. இந்த உடல் வந்து அழிந்த உடனே ஆத்மா அழிந்து விடுகிறது அப்படிங்கிறதெல்லாம் தவறான எண்ணம். அப்படி மக்கள் வந்து தவறாக எண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆத்மா வந்து நிரந்தரமானது என்பதை வந்து ஒருவன் திடமாக ஒப்புக்கொள்ளாத வரைக்கும் இந்த கொல்பவன் கொல்லப்படுபவன் என்ற துயர்நிலைகளுக்கு ஆளாகிறான். அப்படி சொல்லி அவன் வந்து தன்னுடைய சகோதரியிடமும் மைத்துனர்கிட்டையும் வந்து உரையாடி பேசிகிட்டு இருக்கும்போது அவனுடைய கண்ணில் வந்து கண்ணீர் வந்து நீர் பெருக்கெடுத்து அப்படியே ஓடியது. அப்படியே அவங்களுடைய பாதங்களில் விழுந்து துர்கா தேவி சொன்ன அந்த சொல்லுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கள வந்து உடனே விடுதலை செஞ்சான். கம்சன் வந்து அவனுடைய கையாலேயே அவங்க கையில் இருந்த விலங்குகளெல்லாம் அகற்றி நம்ம எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பை வெளிப்படுத்தினான். தன்னுடைய சகோதரன் வந்து இவ்வளவு மன வருத்தம் அடைவதை பார்த்த தேவகியும் அவளுடைய கணவருமான வசுதேவரும் வந்து சமாதானம் அடைஞ்சு அவங்க குழந்தைங்களுக்கு வந்து தீங்கு இழைத்ததெல்லாம் மறந்தாங்க. எல்லா துன்பத்தையும் மறந்து கம்சன்ட்ட வந்து ரெண்டு பேரும் சிரித்து பேசினாங்க. வசுதேவர் வந்து கம்சனுடைய மனமாற்றத்தை வந்து பயன்படுத்தி வசுதேவர் வந்து சொன்னார் கம்சன்கிட்ட, ஜட உடலை வந்து தானாக கருதுவதன் காரணமாகவும் அவனுடைய ரசனைகளும் தவறாக உள்ளது அப்படிங்கிறத வந்து அவன்கிட்ட எடுத்து சொன்னார். இப்படி வசுதேவர் வந்து பலவாறான கருத்துக்களை வந்து கம்சனுக்கு வந்து தெளிவுபட எடுத்து சொன்னதுனால கம்சன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு தன்னுடைய மருமக்களை கொன்றதுனால ஏற்பட்ட குற்ற உணர்வு அவனுக்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. மனப்பாரம் குறைஞ்சதோடு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருந்து விடை பெற்று அவன் வீட்டிற்கு கிளம்புனான். கம்சனுக்கு குற்ற உணர்ச்சி எல்லாம் குறைஞ்சி அவன் சமாதானம் ஆகிட்டான், இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சா அடுத்த நாள் கம்சன் வந்து தன்னுடைய ஆலோசகர்களெல்லாம் கூப்பிட்டான். எல்லாரையும் அழைச்சி முந்தைய நாள் இரவில் நைட்டு என்னெல்லாம் நடந்துச்சோ அந்த விஷயத்தை எல்லாம் அவங்கள்ட்ட சொன்னான். அரக்கர்கள் எல்லாம் கம்சன்ட்ட சொன்னாங்க, நம்ம எல்லா நகரங்கள்லேயும் நாடுகள்லேயும் கிராமங்கள்லேயும் இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலங்களில் கடந்த 10 நாட்களாக பிறந்த எல்லா குழந்தைகளையும் நம்ம வந்து கொல்லுவதுக்கு ஏற்பாடு செய்யணும். இதை நாம் இந்த கடும் நடவடிக்கையை நம்ம மேற்கொண்டோம்னா நமக்கு எதிராக தேவர்களால் எந்த விஷயமும் செய்ய முடியாது. மேலும் அசுரர்கள் சொன்னாங்க, தேவர்கள் எல்லாம் எப்போதுமே நம்ம கூட யுத்தம் செய்கிறதுக்காக பயப்படக்கூடியவங்க. நம்முடைய நடவடிக்கைகளை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அவங்களால அப்படி செய்கிறதுக்கான துணிவு கிடையாது. அதுலேயும் உங்களுடைய வில்லினுடைய அபார வலிமையை கண்டு எப்பொழுதுமே பயப்படக்கூடியவங்க. நீங்கள் எப்போதெல்லாம் அவங்க கூட போரிட்டுருக்கீங்களோ அப்போல்லாம் அவங்க உங்களுடைய அம்பு மழைக்கு பயந்து அதே போல் உயிருக்கும் பயந்து நாலா திசையும் சிதறி ஓடியதை வந்து நாங்கள் எங்களுடைய அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். அதே போல் தேவர்களில் பலர் வந்து உங்ககிட்ட போரிட இயலாமல் தன்னுடைய தலைப்பாகையையும் கொடிகளையும் வந்து உங்ககிட்ட சமர்ப்பித்து விட்டு சரணடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அசுரர்கள் எல்லாம் கம்சனுக்கு வந்து ஆலோசனை வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து இந்திரனுடைய தலைமையிலான தேவர்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
அதே போல் விஷ்ணுவை பொறுத்தவரையில் அவர் வந்து உயிர்வாளிகளுடைய இதயங்களில் ஒளிந்து கொண்டிருக்கிறதுனால ஒருபோதும் வெளியே வரமாட்டார். சிவன் வந்து எல்லா செயல்களையும் வந்து விட்டுட்டு காட்டுக்கு போயிட்டார். பிரம்மன் வந்து வெவ்வேறான தவங்களையும் தியானங்களையும் மேற்கொண்டு காலங்கழிக்கிறாரு. இந்திரன் வந்து உமது பலத்துக்கு முன்னால் வந்து ஒரு துரும்புக்கு சமானம். அதனால் நாம் வந்து தேவர்கள்ட்ட வந்து எந்த பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தேவர்களுடைய பலத்திற்கு அடிப்படை காரணமே இந்த விஷ்ணு தான். எல்லாமே விஷ்ணுவை வந்து திருப்திப்படுத்துவதற்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்க. அதனால் நம்ம வேதங்களை ஓதக்கூடிய பிராமணர்களையும் யாகங்களை நடத்தக்கூடிய முனிவர்களையும் கொல்வதோடு மட்டும் இல்லாமல் யாகத்துக்கு தேவையான வெண்ணெய் தரும் பசுக்களையும் கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆலோசனை வழங்கினாங்க. இந்த முனிவர்களையும் பிராமணர்களையும் கொல்வது வந்து விஷ்ணுவை கொல்வதற்கு சமமாகும் அப்படின்னு சொல்லி அந்த அரக்கர்களான அமைச்சர்கள் வந்து கம்சனுக்கு வந்து ஆலோசனை வழங்கினாங்க. இந்த அசுரர்களான அமைச்சர்களுடைய ஆலோசனைகளை கேட்ட கம்சன் எல்லாவற்றையும் விழுங்கும் காலகதி என்னும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தவன். ஆரம்பத்திலிருந்தே பெருத்த அயோக்கியனாக விளங்கியவன். பிராமணர்களுக்கு தொல்லை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தான். நன்னடத்தை உள்ள அனைவரையும் துன்புறுத்தும்படி கட்டளையிட்டுவிட்டு கம்சன் வந்து தன்னுடைய இல்லத்துக்கு சென்றான். நண்பர்களே, இதோட அத்தியாயம் 4 வந்து இங்கு முடிவடைகிறது. அடுத்தது வந்து அத்தியாயம் 5 வந்து நந்தரும் வசுதேவரும் எப்படி சந்திச்சாங்க, நந்தர் மகாராஜா வந்து கிருஷ்ணருடைய பிறப்பை வந்து அறிவித்த விஷயத்தையும், அதே போல் முனிவர்களையும் பிராமணர்களையும் பசுக்களையும் வந்து கம்சன் எந்த விதமாக இடையூறு செய்தான், அவர்களையெல்லாம் கிருஷ்ணர் எவ்வாறு காப்பாற்றினார் என்பதையெல்லாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நன்றி.